ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். peruvidai கோழி வளர்ப்பில் நமக்கு இருக்க மிகப்பெரிய சவால்களில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து தீவன செலவு வந்து மிக ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கிறது. தீவன செலவை குறைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக பசுந்தீவனம், உலர் தீவனம் அது மாதிரி தீவனங்களை வந்து கோழிகளுக்கு அதிகப்படியாக கொடுத்தா தான் நம்ம தீவன செலவை வந்து குறைக்க முடியும். முழுக்க முழுக்க கம்பெனி ஃபீடை மட்டுமே நம்பி நம்ம கோழி வளர்ப்பை கொண்டு போனோம்னா அது கட்டாயமான முறையில் லாபகரமாக இருக்காது. அதுக்கு பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து மல்பெரி கொடுப்பாங்க, சூப்பர் நெப்பியர் இது போன்ற பசுந்தீவனமெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதை எல்லாத்தையும் விட எளிமையாக கோழிகள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா அது வாழைத்தண்டாக தான் இருக்கும். வாழைத்தண்டு வந்து எல்லா இடத்துலையுமே எளிமையாக கிடைக்கக்கூடியது, விலை இல்லாமல் கிடைக்கக்கூடியது. வாழைத்தண்டுகள் நிறையா கிடைக்கும். வாழைத்தண்டு வந்து முத்தின மரம்னு இல்லாமல் இளங்கன்னாக இருந்தாலுமே அதோட தண்டுகளை வந்து கோழிகள் நல்லா விரும்பி சாப்பிடும். வாழைத்தண்டுகளை வந்து நல்ல வெயில் டைமில் கோழிகள் பசியாக இருக்க டைமில் சின்ன சின்ன பீசஸாக வெட்டி போடும்போது கோழிகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் வாழைத்தண்டு கொடுக்கறதுனால கோழிகள் வயிற்றுல இருக்க புழுக்கள் எல்லாமே வெளியே வந்துடுது. அதோட கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய பொட்டாசியம் குறைபாடு இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே கூட சரியாகி புழுக்கள் இல்லாதனால கோழிகள் வாழைத்தண்டு கொடுக்கும்போது ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அதே மாதிரி அஜீரண கோளாறுகள் இருந்தாலும் வாழைத்தண்டுகள் கொடுக்கும்போது சரியாகுது.